நம்ம கயல் வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. போயிட்டும் அப்செட்டாகவே இருக்காங்க. நம்ம கீதா இருந்துக்கிட்டு, என்னாச்சு கயல், என்ன ஏன் இவ்வளோ அப்செட்டாக இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கயல் வந்து எழில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. இந்த அன்பு வேற ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான். என் கையை மீறி பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஆனால் எழில் இருந்துக்கிட்டு நீ தனி கொடுத்தனவா, இல்லைன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ இந்த குடும்பத்துக்காக என்ன இழந்துருவேன்னு சொல்லிட்டாரு. இதை யோசிச்சு தான் என்னால் எதையுமே தாங்க முடியல. எழில் வந்து இப்படி சொல்லுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கயல் வந்து சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவும் அப்செட்டாக இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம கீதா இருந்துக்கிட்டு, என்ன கயல் இவ்வளோ நடந்திருக்கா, நீ வந்து அவர் சொல்கிறத கேட்கலாம், கண்டிப்பாக தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் கீதாவும் அட்வைஸ் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் எழிலுக்கும் இது வருத்தமாயிடுச்சு. நம்ம கயல்கிட்ட கொஞ்சம் கோவமாக பேசிட்டோம் அப்படின்றதுக்காக கயலை சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கயல் வேலை செஞ்சிட்ருக்க ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பொக்கே கொடுத்து சாரி சொல்கிறாரு நம்ம எழில். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலையும் இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் விக்னேஷ் இருந்துக்கிட்டு குழந்தைய ரொம்ப அவசர அவசரமாக தூக்கிட்டு வர்றாரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக. அதுவும் நம்ம கயல் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கே. என்ன ஆச்சுடா குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குழந்தைக்கு வந்து ஃபுட் வந்து டைஜஸ்ட் ஆகலை, தாய்ப்பால் தான் கொடுக்கணும், அம்மாவை முதல்ல வர சொல்லி தாய்ப்பால் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விக்னேஷ் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வர முடியாது, அவள் வரமாட்டா, அவள் தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையே நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கயல் வந்து என்ன ஆனாலையும் சரி குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தேவியை ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்கிறாங்க குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக. அப்படி நம்ம தேவி வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னும் பிரச்சனை மிகப்பெரிய பூதாகரமாக வெடிக்குது. இதனால் இன்னும் அளவுக்கு அதிகமாக அன்பு கோவப்பட்டு நம்ம கயலை காயப்படுத்துவாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் பொறுமையாக இருந்த நம்ம கயல் என்னதான் பொறுமையாக இருந்தாலும் எழில் இனிமே அன்புவை சும்மாவே விடமாட்டார்.